எல்லா இயக்கங்கள்ல ஒரு ஜனநாயக இயக்கத்துல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். சில நேரங்களில் வந்து அந்த இயக்க தோழர்கள் மத்தியில, நிர்வாகிகள் மத்தியில ஒரு குழப்பங்கள் வர்றது தான், கருத்து வேறுபாடுகள் வர்றது ஒரு இயற்கை தான், அது தவிர்க்க முடியாது. எல்லா இயக்கத்திலும் அது உண்டு. அதுபோல சில சமூக வலைதளங்கள்ல சில பதிவுகள் அது மூலியமா வந்து ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு அவப்பேறு, தலைமைக்கு ஒரு அவப்பேறு உருவாகுகிற சூழ்நிலையில தான் இந்த நிகழ்வு நடந்தது. தமிழ்நாட்டு நலனுக்காண்டி இன்னைக்கு போராடுற ஒரு இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. இந்த இயக்கத்துடைய பயணம் இனிய சீரும் சிறப்புடன் தொடரணுங்கிறதுக்காண்டி நாங்க பேசுறோம். சகோதரர் மல்லை சத்யா பொறுத்த வரைக்கும் சில நிகழ்வுகள் பொறுத்த நாங்க நான் முதற்கொண்டு பல பேர் குற்றச்சாட்டு வைக்கும் போது எல்லாம் முடிவுல கடைசி என்னன்னா சில அது வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. இனிமே வந்து இந்த இயக்கத்துக்கும் தலைவருக்கும் எனக்கும் உறுதுணையா பக்கபலமா இருக்கிறாரு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை ஏற்றுக்கொண்டு மீண்டும் நான் முதன்மை செயலராக தொடருவேன் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அது மாத்திரம் கிடையாது, நான் ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். நான் இந்த இயக்கத்துக்கும் இந்த இயக்க தலைமைக்கும் யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ பாடுபடுறாங்களோ அவங்க தலைமையில வச்சு நான் கொண்டாட தயாரா இருக்கிறானு. இயக்கத்தோழர் நம்முடைய சகோதரர் மல்லை சத்யாவுடைய அரசியல் வாழ்விற்கு நானும் உறுதுணையா இருப்பேன் என்று சொல்லி நான் முடிச்சிருக்கேன். நம்முடைய இயக்க தந்தை நமக்கு தந்தை போன்றவர், அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை உனக்கு உங்களுக்கும் எனக்கும் அனைவருக்கும் உண்டு. நீங்க கொடுக்கிற அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை நம்பி நான் என்னுடைய ராஜினாமாவை நான் வாபஸ் வாங்குகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் நாங்க எல்லாருமே அடுத்து வந்து இனிமேல் இது போன்ற குழப்பங்கள் இந்த இயக்கத்தில் நடக்கக்கூடாது, இது கட்சிக்கு நல்லதில்லை, தலைவருக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறாங்க.